வணக்கம், welcome to Layas Naturals and Herbals garden. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் நாளைக்கு கீரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நம்ம தோட்டத்தில் மழை பெஞ்சதுனால அங்கங்கே தானாக முளைச்ச கீரைகள் நிறைய வந்திருந்ததுங்க. அது போக பாலக்கீரை, அப்புறம் குப்பைக்கீரை, இந்த மாதிரி கோவக்கீரை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கீரைகள் நிறையா இருந்தது. சரி, ஒரு நேரத்துக்கு நம்மளுக்கு வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த கீரைகள் எல்லாமே எடுத்துட்டேங்க. ஓரளவுக்கு வந்து ஒரு கூடை அளவுக்கு இன்றைக்கி எனக்கு கடையிறக்கு கீரைகள் சூப்பராக கிடச்சிதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் இப்போ முல்லைப்பூ, ஜாதிப்பூ இதெல்லாமே வந்து பூக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நான் இது டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் தான் கிடைக்கும். ஆனாலும் அதை வச்சு எப்படி அழகாக நம்ம ஒரு சின்ன கல்யாணத்துக்கு போகிற மாதிரி ஒரு வேணி பண்ணலாம். நிறைய ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வீட்டில் சமையலுக்காக ஒரு புடலங்காய் வாங்கிட்டு வந்தேங்க. பார்த்தா நல்லா முத்தி இருந்தது. சரி, உள்ள விதை எப்படி இருக்குன்னு பார்த்தப்ப விதைகள் நல்லா முத்தி இருந்ததுங்க. சல சலன்னு சூப்பராக ஒரு சத்தம். நம்ம வந்து விதைகளை தேடி போய் சேர்த்தும் போது கிடைக்காதுங்க. சரி, நம்மளுக்கு வேணும் அப்படின்ட்டு விதைகளை எடுத்து வச்சுட்டேங்க. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா தோட்டத்துக்கு தண்ணி விட ஆரம்பிச்சாச்சு. ரொம்ப களைகள் வந்துருச்சுங்க. இன்னும் தோட்டத்தில் களைகள் எல்லாம் ஃபுல்லாக கொத்தி விடணும். நம்ம கொஞ்சம் நல்லா ஈரம் பண்ணிட்டா தான் பார்த்திங்கன்னா களைகள் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரெண்டு மழை பெஞ்சுன்னே பார்த்திங்கன்னா மறுபடியும் ஃபுல்லாகவே களைகள் வந்துருச்சு. போன வாரம் நம்மளுக்கு ஒரு பெரிய பாம்பு கூட வந்துருச்சுங்க. தோட்டத்தை எப்போவுமே நம்ம சுத்தமாக வச்சுருக்கணும். இதை முடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே வந்தப்போ நம்மக்கிட்ட கொஞ்சம் வால்நட் இருந்ததுங்க. வால்நட் பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஓடோட வந்து இந்த மாதிரி தட்டி எடுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. அதனால் வந்துட்டு கலகலன்னு ஒரு கூடை நிறைய வால் வால்நட் வந்து இருந்ததுங்க.
Doing videographer doing videographer work.
அதை வந்து இப்படி எடுத்தோம்னா நம்மளுக்கு மூளை மாதிரி நல்லா ரெண்டு சூப்பர் விதைகள் வந்து கிடச்சிதுங்க. பார்த்திங்களா, இதுதான் வால்நட்ஸு. இதை வந்து பண்ணி வச்சுட்டு நான் வந்து மறுபடியும் கார்டனுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விதைகள் எல்லாம் எடுத்துட்டேங்க. நீங்களும் யாராவது வால்நட் செடி பார்த்துருந்தீங்கன்னா சொல்லுங்கள். நான் சொன்ன மாதிரி ஜாதிப்பூ பொறிச்சிட்டேன். முல்லைப்பூ வந்து கொஞ்சம் இருந்தது, அதையும் எடுத்தாச்சுன்னா நம்ம ரெண்டையும் சேர்த்து வச்சு ஒரு சின்ன ஒரு கோர்த்து வைக்கிறத விட நம்ம கால் கட்டு வந்து ஒத்த பக்கமாக போட்டு வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் பூ இருந்தாலுமே நம்மளுக்கு ஒரு சின்ன செண்டு மாதிரி சூப்பராக கிடைக்குங்க. அந்த மாதிரி தான் நான் கட்டுவேன். அடுத்த நாளும் வந்து நம்ம தோட்டத்துக்குள்ளே போனப்போ நான் கொஞ்ச நாளாகவே சில அறுவடைகளை வந்து அப்படியே கவனிக்காமல் விட்டுட்டேன். அதில் ஒன்று தான் அவரைக்காய். அவரைக்காய் வந்து அங்கங்கே கீழால நிறைய முத்தி இருந்தது. சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா அந்த அவரை கொட்டையாகவே மாறிடுச்சு. நம்ம அதை வந்து உரித்து குழம்பு தான் பண்ணுற மாதிரி இருக்கும், பொரியலுக்கு ஆகாதுங்க. ஏன்னா ரொம்பவுமே நார் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு பொரியல் வந்து நார் நாராக வரும். அந்த மாதிரி ஸ்டேஜுக்கே விட்டுட்டேன். கொஞ்சம் பறிக்க முடியாத சூழ்நிலை அங்கே இங்கேயும் போகிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் பார்த்திங்கன்னா முத்தி இருந்த அவரைக்காய்களையும் எடுத்துட்டேன். உரிச்சிட்டு நம்ம அந்த விதைகளை எடுத்துகிட்டு நம்ம நல்லா மசாலா பொடியெல்லாம் போட்டோம்னா நல்லா அரைச்சி வச்சிருக்க குழம்பு மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காய் வந்து நல்லா இருக்கிறத எடுத்து வச்சோம்னா நம்ம ஒரு நாள் வந்து பொரியல் பண்ணிக்கலாம். பொதுவாக நாங்கள் வந்து லெமன் சாதம் பண்ணிவிட்டு அவரைக்காய் பொரியல் பண்ணால் சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி நாளில் மட்டும் நான் கொஞ்சம் தேடி அறுவடைகள் எடுத்துக்குவேங்க. இன்றைக்கி அது மாதிரி தான் நம்மளுக்கு ஒரு கூடையில் ஓரளவுக்கு நல்லா ரெடியான அவரைக்காய்கள் மட்டும் பறித்து எடுத்துக்கிட்டேங்க. இந்த சைடு நம்மளுக்கு ஒரு பத்து செடி இருக்குது. அது போக அங்கே நடு நடுவில் ஒரு ஒரு நாலஞ்சு செடி இருக்குங்க. எல்லாத்துலேயுமே வந்து கொத்து கொத்தாக நம்மளுக்கு இன்றைக்கி இந்த நாட்டு அவரைகள் வந்திருந்தது. இந்த செடி நம்ம வச்சப்பிறந்து நம்மளுக்கு நல்லா காய்ப்பு கொடுத்துச்சுன்னு சொல்லணுங்க.
ம்.
இந்த விதையை நான் அக்ரி இன்டெக்ஸில் தான் வாங்கிட்டு வந்தேன். இப்போ நான் எடுக்கிறது வந்து இந்த தம்பட்டை அவரை ஸ்வாட் பீன்ஸுன்னு நான் உங்களுக்கு காமிப்பேன் இல்லைங்களா.
ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இல்லையா?
இது வந்து ஒன்று விதைக்காக விட்டுருந்தேன், அதை எடுத்துட்டேங்க. ஏன்னா ஒரு விதையில ஒரு காயில் நம்மளுக்கு நாலஞ்சு விதை கிடைக்கும். அடுத்து வந்து நம்ம இதை வச்சே புது செடிகளை வச்சுக்கலாம். நம்ம தோட்டத்தில் வர்ற விதைங்கும் போது சூப்பராக இருக்கும். பாருங்கள், மீதி இருக்கிற அவரைக்காய் அறுவடைகளையும் எடுத்தாச்சு. நான் சொன்ன மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக கொத்து கொத்தாக வந்து நம்ம அவரைக்காய்கள் இன்றைக்கி கிடச்சிருக்குங்க. ஒரு கூடை நிறைய நம்ம வந்து அவரைக்காய் பறித்து போட்டாச்சுங்க. எல்லா பக்கம் இருந்த அவரைக்காய்களையுமே இன்றைக்கி வந்து கம்ப்ளீட்டாக எடுத்துட்டேன்.
நான் வேஸ்ட் ஆகாது.
இனி நம்மளுக்கு ஒரு நாலஞ்சு நாள் ஆகும் அடுத்த அவரைக்காய்கள் ரெடியாகி வர்றதுக்கு. ஒரு கூடை நிறைய அவரைக்காய்கள் வந்து கிடச்சிருச்சுங்க. இந்த அறுவடை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.